தமிழ் போலீஸ் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. எப்படியாச்சும் அவங்க மாமாவை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் போயிட்டு வெளியே நிற்கிறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க அர்ஜுனோட அம்மா. டேய் என்னடா நடக்குது, போலீஸ்லாம் வந்து வெளியே நிற்கிதுடா, வந்து பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து பார்க்குறாரு. எங்கே உங்கள் மாமா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாருமே கேட்குறாங்க. எதுக்காக அவரை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்குறாரு. இல்லை அவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அக்கா எல்லாருமே கேட்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரை மாதிரியே ஒரு கண்ணாடி அந்த இடத்துல இருந்தது, அது அவரோட கண்ணாடியான்னு நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஏன் நிறைய பேர் அந்த கண்ணாடியை போட்டிருப்பாங்க, அது எப்படி என்னோட மாப்பிள்ளை தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன்கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் இதெல்லாம் நீ பண்ணியிருப்ப, மேகனா மேடத்தையே கொலை பண்ணிட்டீங்கல்ல எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கரமாக கோவப்படுறாரு. என் பொண்டாட்டி மாசமாக இருக்கா, அதுவும் ஜெயிலில் இருக்கா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எதுக்காக என் பையனுக்கு சாபம் விட்டுட்டு இருக்க, உன் பொண்டாட்டி கொலை பண்ணாங்க, அதனால கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க, அங்கே போ, எதுக்காக இங்கே வந்து கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ரோகிணி ஓடி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வராங்க. பாருமா பாரு, இல்லை மாமாவோட கண்ணாடி மாதிரியே அந்த ஸ்பாட்ல கடந்துதான், அதனால விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. இங்க பாருங்க மேடம், நாங்க விசாரிக்க தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் அர்ஜுனோட மாமாவை வர சொல்லுங்க, நாங்க விசாரிக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்க முடிவு பண்றோம். நீங்களாவே பேசிக்கிட்டு நீங்களாவே முடிவு பண்ணீங்கன்னா எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. என்னண்ணா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. தயவு செய்து நீ பேசாத ரோகிணி, இது எல்லாத்துக்குமே காரணமே உன்னோட புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கார்த்திக் எல்லாருமே பயங்கரமாக கோவப்படுறாரு. கார்த்திக் இன்னும் திட்டுறாரு, நீ பேசவே பேசாத, தயவு செய்து, உன் புருஷன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவனை மாதிரி ஃப்ராடு யாருமே கிடையாது, அவங்க மாமா.